அட பாவிகளா, 277 பேரோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு கூட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நடந்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படிதான் இந்த மாதிரி மனசு வருது? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து கேட்கிற மாதிரி தான் pakistan ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த புதன்கிழமை என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம இந்தியால இருந்து indigo flight வந்து டெல்லியில இருந்து ஸ்ரீநகருக்கு வந்து கிளம்பியிருக்குங்க. ஸோ இந்த ஃபிளைட் வந்து கரெக்டா கிளம்பும் போது பதன்கோட் பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னா, அங்க வந்து ஆலங்கட்டி மலையிலையும் டர்பலன்ஸ்லையும் வந்து சிக்கிருச்சுங்க. இதனால வந்து அந்த விமானம் ஒரு பெரிய ஆபத்தான சூழ்நிலைக்கு வந்து சிக்கிருச்சு. இதனால என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்படியாவது அந்த விமானத்துல உள்ள பயணிகளை சேஃப் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி பைலட் என்ன முடிவு பண்ணிருக்காருன்னா, சரி pakistan airspace ஐ வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணி போயிட்டா சேஃபா போயிடலாம்னு சொல்லி நம்மளோட இந்தியாவோட விமான போக்குவரத்து துறை கட்டுப்பாட்டு மையம் வந்து பாகிஸ்தானோட விமான போக்குவரத்து துறை கட்டுப்பாட்டு மையம் கிட்ட நாங்க வந்து உங்களோட airspace ஐ யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து pakistan நல்ல நாடா இருந்தா என்ன வந்து சொல்லியிருக்கணும், ஐயோ பாவம் பயணிகள் மோசமான சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க, இப்போ வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு தானே வந்து கொடுக்கணும். ஆனா pakistan என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்கு, இப்படி இருக்கிறனால எங்களோட வான்வெளியை யூஸ் பண்றதுக்கு நாங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அனுமதியை வந்து மறுத்தாங்க. இதனால அதுக்கப்புறம் அந்த பைலட் வந்து வேற வழி இல்லாம என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பிளைட் வந்து ரொம்ப தூரம் வந்துருச்சு, திரும்ப டெல்லிக்கும் வந்து போக முடியாது, அதனால ஸ்ரீநகருக்கே போயிருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிளைட்டை வந்து கொண்டு போயிருக்காருங்க. இதுல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த பிளைட் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 8500 அடி வந்து உயரத்தை குறைச்சு கீழே வந்திருக்கு. இதுதாங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கே. ஏன்னா அந்த பிளைட்டுக்குள்ள இருந்த பயணிகளோட வீடியோ எல்லாமே இப்போ சோசியல் மீடியால வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்கு திக்குன்னு வந்து இருந்துச்சு. ஏன்னா நார்மலா ஒரு ஃபிளைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 500 அடியில இருந்து 1500 அடி உயரம் தான் வந்து குறையணும். அந்த அளவுக்கு மெதுவாக தான் வந்து உயரம் குறைஞ்சு குறைஞ்சு கீழே வரும். ஆனா ரிஸ்கியான பொசிஷன்ல வந்து இருக்கிறனால எப்படியாவது ஃபிளைட்டை வந்து டக்குன்னு கீழே இறக்கணும்னு சொல்லி ஒரு நிமிஷத்துக்கு 8500 அடி உயரத்தை வந்து குறைச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த பைலட் வந்து துரிதமா செயல்பட்டு இந்த ஒரு வேலையை வந்து பண்ணியிருப்பாருன்னு பாருங்க. அவரோட துரிதமான செயல்பாடால அந்த பிளைட்ல இருந்த பயணிகளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைங்க. எல்லாருமே சேஃபா வந்து தரையிறங்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப இதுக்குதான் நிறைய பேரு பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. pakistan எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான வேலையை பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தானே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதுல இந்திய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பயணிகள் வந்து பாவம் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னா pakistan வந்து என்ன பண்ணிருக்கணும், எப்பா எங்களுக்கு இந்தியா கூட 1000 பிரச்சனை இருக்கலாம், மனிதாபிமான அடிப்படையில நாங்க வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு அனுமதி கொடுக்குறோம், நீங்க வந்து எங்களோட வான்வெளியை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கணும். ஆனா பாருங்க, pakistan வந்து அந்த பயணிகளை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம அவங்க எப்படி போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க வந்து எங்களோட வான்வெளியை யூஸ் பண்றதுக்கு நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அனுமதி மறுத்திருக்காங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படிதான் பாகிஸ்தானால இந்த மாதிரிலாம் செயல்பட முடியுதோ தெரியல. ஏன்னா india pakistan பிரச்சனை இருந்தப்ப கூட Pakistan ல பல பிரச்சனைகள் வரும்போது, Pakistan ல வந்து வெள்ளம் வரும்போது, Pakistan ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும்போது, நம்ம இந்தியா Pakistan உக்கு எவ்வளவோ உதவிகளை வந்து பண்ணியிருக்கோம். india pakistan பிரச்சனையை வந்து பொருட்படுத்தாம நம்ம எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணியிருக்கோம். நம்ம வந்து எவ்வளவோ தடவை மனிதாபிமான அடிப்படையில வந்து நடந்திருக்கோம். ஆனா Pakistan உக்கு ஒரு தடவை கூட அந்த எண்ணம் வந்து வரவே மாட்டேங்குதுங்க. இப்பயாவது இங்குள்ள ஒரு சில பேர் பேசிட்டு இருப்பாங்க, அப்பா pakistan பாவம்ப்பா, pakistan என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இனிமேலாவது அவங்க இதை பார்த்தாவது திருந்துவாங்களா அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.